அன்பியம் யூடியூப், இல்லந்தோறும் இறைசாட்சி, உள்ளந்தோறும் மகிழ்ச்சி.
அவர் காலில் விழுந்து, ஆண்டவரே, உம் பாதமே எங்களுக்கு தஞ்சம், உமது பாதத்தை கெட்டியாக பிடித்து கொண்டவர்களை நீர் ஒரு பொழுதும் கைவிட்டதில்லையே. தன்னுடைய மகள் சாகும் வேளையில் இருந்த பொழுது அத்தனை துக்கத்தோடும் துயரத்தோடும் கண்ணீரோடும் உமது பாதத்தையே யாயிர் கெட்டியாக பிடித்து கொண்டாரே. தன் பாவ வாழ்க்கையின் நிமித்தம் மிகுந்த பாரத்தோடும் பாதத்தை தம் கண்ணீரால் நனைத்து குளிப்பாட்டினாளே பாவி பெண். உமது ஆடையின் விளிம்பை தொட்டால் நலமாகும் எனச் சொல்லி பாதத்தண்டை இருந்தாரே இரத்தப்போக்குடைய பெண்மணி மரியா. ஆண்டவருடைய பாதமே தஞ்சம் என்று இருந்து எடுக்கப்படாத நல்ல பங்கை பெற்று கொண்டாரே. தொழுநோயுடைய நோயாளி தன் நோயின் கொடுமையிலும் வேதனையிலும் ஆண்டவருடைய பாதத்திலே அர்ப்பணித்து சுகத்தை பெற்று கொண்டாரே. ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய பாதத்தை கெட்டியாக நாங்கள் பிடித்து கொள்ளுகிறோம் சுவாமி. எங்களுடைய நோயில், தனிமையில், குடும்ப பாரத்தில், இயலா தன்மையில், பாவ பலவீனங்களில், சோதனை வாழ்வில், நெருக்கடிகளில் ஆண்டவரே, உம்முடைய பாதமே தஞ்சம் என்று நாங்கள் நம்பிக்கையோடு வருகின்றோம். உம்முடைய பாதம் தான் எங்களுக்கு ஒரு கடைசி அடைக்கலமும் பலமாக இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய பாதம் பிடித்து நாங்கள் மன்றாடுகிற ஒவ்வொரு வேண்டுதலுக்கும் கனிவோடு செவி கொடுத்து எங்களை ஆசீர்வதியும்.
இந்த அன்பியம் யூடியூப் சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Wish you all the best.